கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டிய அடிப்படையில் இரு மனங்கள் இணைகின்ற திருமண அவையிலே நாமெல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நேரத்திலே இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி இருக்கிற திருமண வாழ்க்கை குறித்தும் திருமண நடைமுறை குறித்தும் இந்த நேரத்திலே நினைவூட்டுவதற்கு என்னை பணித்திருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த உலக வாழ்க்கையிலே மனிதர்களாக படைக்கப்பட்டிருக்கிற நாம் திருமண வாழ்க்கையின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையின் துவக்கத்தை நாம் அடைகிறோம். அது வரைக்கும் மணமகனாக இருக்கட்டும், மக மணமகளாக இருக்கட்டும், அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே தேவையான படிப்பு, பொருளாதாரம், குடும்பம் இப்படி என்று தனிப்பட்ட முறையிலே வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் இந்த திருமணத்தின் மூலமாக கணவன் மனைவி என்ற ஒரு அந்தஸ்தை அடைந்து அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்த வேண்டிய பல்வேறு வாழ்வியல் முறைகளை நடைமுறைப்படுத்தி தனக்கென்று அல்லாஹ் இறைவன் வழங்குற வாரிசுகளை பெற்றெடுத்த பிறகு அவர்களை வளர்த்து ஆளாக்கி எதிர்கால சந்ததியருக்கு அவர் ஒரு முன்மாதிரியான மனிதனாக வாழ வைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே பல்வேறு செய்திகள் அந்த குடும்பத்துடைய வாழ்க்கையிலே அடித்தளத்திலே அமைந்திருக்கிறது. அதனால் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தளவிற்கு இந்த திருமணத்தை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லுகிற மிக முக்கியமான ஒரு அறிவுரை, அந்நிக்காவு மின் சுன்னதி, இந்த திருமணம் என்பது என்னுடைய வழிமுறை, நான் உங்களுக்கு காட்டி தந்திருக்கிற வழிமுறையாக இதை நான் அமைத்திருக்கிறேன். அதனால் ஒரு விஷயத்தை செய்ய போவதாக இருந்தால் திருமணமாக இருக்கட்டும், அல்லது ஒரு இறந்த காரியங்களாக இருக்கட்டும், அல்லது ஒரு குழந்தை பிறந்த காரியங்களாக இருக்கட்டும், அல்லது இறைவனை வழிபடுகிற வழிபாட்டு முறைகளாக இருக்கட்டும், உலகத்திலே வாழுகிற எல்லா வாழ்க்கையினுடைய எல்லா சாராம்சங்களிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வழிகாட்டினார்களோ அப்படிதான் நம் வாழ்க்கையில அனைத்தையும் செய்ய வேண்டும். ஒரு முஸ்லீமாக இருக்கிறனா என்னுடைய மனசுக்கு விருப்பம் மாதிரி, என் மனசுக்கு ஆசைப்பட்ட மாதிரி, நான் நினைச்சது மாதிரி இந்த உலகத்திலே வாழவே முடியாது. நம்ம நினைச்சிருக்கலாம், நம்ம விரும்பின மாதிரி வாழ்ந்துக்கலாமா? வாழ முடியாது. எப்படி வாழணும்? திருமறை குரான் எப்படி சொல்லி இருக்கிறதோ அதுபோல் வாழ்வதுதான் ஒரு முஸ்லிமுடைய கடமை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வழிகாட்டி இருக்கிறார்களோ அதுபோல் வாழ்வதுதான் ஒரு முஸ்லிமுடைய கடமை. இந்த திருமண அவையை கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த திருமணத்தை கூட இஸ்லாம் நமக்கு எப்படி வழிகாட்டி இருக்கிறதோ அப்படி செய்தால் மட்டுமே அது இஸ்லாமிய திருமணமாக கருதப்படும்.
உலகத்துல நீங்க எத்தனையோ திருமணங்களுக்கு போயிருக்கலாம், எத்தனையோ இடங்கள்ல போய் நீங்க பார்த்திருக்கலாம். ஆனால் அந்த திருமண அவைகளை நீங்கள் பார்க்கிற நேரங்கள்ல எப்படி இருக்கும்னு சொன்னா, மாப்பிள்ளை அப்படியே ஒரு குதிரை மேல உட்கார வைத்து சேராவெல்லாம் போட்டு ட்ரம்ஸ் எல்லாம் வாசிச்சு வேற விதங்களாக அவங்கள மாலையெல்லாம் அலங்கரிச்சு ஒரு மாதிரி கொண்டு வருவாங்க. ஆனால் அந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கேயுமே அப்படி வழிமுறைப்படுத்தவே இல்லை. திருமண நடைமுறை அவர்கள் சொல்லி தந்தார்கள். ஆனால் திருமணத்துடைய வழிமுறைகள்ல இப்படி குதிரை மேல உட்கார வைக்கணும், அவங்களுக்கு சேரா கட்டணும், அவங்களுக்கு பெரிய அளவுல மாலை போடணும், அவர்களை வந்து ட்ரம்ஸ் வாசிச்சு இழுத்துட்டு வரணும் அப்படி என்று எந்த செட்டப்பும் இஸ்லாமிய மார்க்கத்துல கிடையாது. இஸ்லாம் எந்த அளவுக்கு ஒரு திருமண முறையை பற்றி சொல்லுகிறேன் என்று சொன்னால், மிக மிக ரொம்ப லேசான விஷயம், ஒட்டுமொத்த உலகத்திற்குமே கஷ்டமாக தெரிகிற ஒரு விஷயத்தை இஸ்லாமிய மார்க்கம் ரொம்ப லேசா சொல்லி தருகிறது. இஸ்லாம் இஸ்லாம் என்ற வார்த்தை என்ன தெரியுங்களா? அத்தீனு யுஸ்ருன், இந்த மார்க்கம் என்பது ரொம்ப லேசானது, ரொம்ப லேசானது. நீங்க தான் அதை ரொம்ப கஷ்டமாக்கிக்கிறீங்க, ரொம்ப சிரமமானது. பில்டப் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, கல்யாணத்தை பண்ணிப்பாரு, வீட்டை கட்டிப்பாரு, அப்படி எல்லாம் டைலாக் எல்லாம் சொல்லுவாங்க. வீடு கட்டுறது கஷ்டம்தான், மாற்று கருத்து இல்ல. ஆனால் கல்யாணத்தை பொறுத்த அளவுக்கு ஒரு மகனு, ஒரு மணமகனுக்கு, ஒரு மணமகளுக்கு உடல் பருவத்தை அடைந்து விட்டால், திருமணம் செய்வதற்கான சக்தி அவர்கள் பெற்றுவிட்டால், பொருளாதார சக்தியை மணமகன் அடைந்து விட்டால், மணமகனுக்கும் மணமகளுக்கும் இருவருக்குமே சம்மதம் இருந்தால் முதல் அடித்தளம் ஓகே ஆயிடுச்சு. அந்த மணமகன் தன்னுடைய திருமணத்தின் மூலமாக மனைவியை ஆக்க போகிற மணமகளுக்கு அவர்கள் கட்டாயமாக வழங்க வேண்டிய மணக்குடையை தயார்படுத்தணும். பொண்ணு தலையில எதையும் சுமத்தல, பெண் சிரம பெண்ணை சிரமப்படுத்தவே கிடையாது. அந்த பெண்ணுக்காக வேண்டி பொருளாதாரத்தை நிறைய சேர்க்கணும், நூத்து கணக்குல போடணும், ஆயிரக்கணக்குல போடணும், கிலோ கணக்குல கொடுக்கணும், லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும். எந்த சிரமத்தையும் இஸ்லாம் பெண்களுடைய தலையில சுமத்தவே இல்லை. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை என்பது ஒரு பெரிய மருத்துவ உலகம் இல்லாத, விஞ்ஞான உலகம் இல்லாத ஒரு கற்காலம் என்று சொல்லுகிற அளவுக்கு கூட எடுத்துக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட காலத்திலே இறைவனுடைய வேதத்தின் மூலமாக அவர்களுக்கு அனுப்பி சொல்லப்பட்ட வார்த்தை என்ன? இந்த உல இந்த மார்க்கத்திலே, இந்த உலகத்திலே வரதட்சணை என்ற வார்த்தைக்கு திருமறை குரானில் இடமில்லை, இஸ்லாமிய சமுதாயத்திலே இடமில்லை. அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை பார்க்கிற பார்வை எப்படி ஆயிடுச்சுன்னா, ஐயோ முஸ்லிம் என்று சொன்னா கிலோ கணக்குல தங்கம் போடணுமேப்பா, நீங்க பொம்பளை புள்ளைய பெத்து வச்சிருக்கிறீங்க, ரொம்ப கஷ்டப்படுறீங்களேங்கப்பா, நீங்க நூத்து கணக்குல ஆயிரக்கணக்குல கிலோ கணக்குல தங்கத்தை கொடுக்கணுமே என்ற ஒரு பாரத்தை நம்மையே அறியாமல் சுமந்து வச்சிருக்கிறோம். ஆனா இஸ்லாம் என்ன சொல்லுது? ரொம்ப லேசு திருமணம், கஷ்டப்படாதீங்க.
நீங்க தான் அதை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஆ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில வரதட்சணை என்ற வார்த்தையோ வாடையோ செயல்பாடோ கிடையவே கிடையாது. இறைவனை நிராகரித்த காபிர்கள் கூட இருந்தாங்க, முனாஃபிகன்கள் கூட இருந்தார்கள். அவங்களுடைய வாழ்க்கையில கூட வரதட்சணை கொடுமை கிடையாது. ஆனா இன்னைக்கு நீ உலகத்துல பாருங்க, வரதட்சணை கொடுமையின் காரணமாக எத்தனை பேர் கொலை செய்யப்படுகிறார்கள், தற்கொலைக்கு உள்ளாகிறார்கள். சமீபத்தில் நடந்த இரண்டு மூன்று மாத கால நிகழ்வுகளை நியூஸ் மட்டுமே எடுத்து பாருங்க, நிறைய செய்தி இருக்கிறது. அன்னைக்கெல்லாம் வந்து கள்ளிப்பால் ஊத்தி கொலை பண்ணாங்க. இன்னைக்கு என்ன பண்றாங்க, கருவிலே பார்த்து ஸ்கேனை பார்த்து க்ளோஸ் பண்றான். சமீபத்துல ஒரு பதினைஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட பேப்பர்ல பாத்தீங்கன்னா, ஒரு ஊர்ல ஸ்கேன் சென்டர் வச்சு ஆம்பளை புள்ளையா பொம்பளை புள்ளையான்னு பார்த்து பொம்பளை புள்ளையா தான் கருவிலே கலைக்கிற வேலையை செய்து பெரிய குற்றவாளியாகி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா செய்தி வெளியாச்சு. ஆனா இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுகிறது? பெண் பிள்ளை என்றால் அது புஷ்ரா, நற்செய்தி என்று திருமறை குர்ஆன் சொல்லுகிறது. அந்த கஷ்டம் உங்களுக்கு இல்லப்பா. வரதட்சணை கொடுமையினால் இன்னைக்கும் தற்கொலை பண்ணுகிறது. திருப்பூர்ல நடந்த சம்பவம், ஈரோட்டில் நடந்த சம்பவம், சேலத்தில் நடந்த சம்பவம். அந்த நெதனியா என்ற ஒரு பெண்ணு நூறு பவுன் தங்கத்தை போட்டு லட்சக்கணக்கில் செலவு செய்து ஏராளமான பொருளாதாரத்தை வழங்கி கல்யாணம் பண்ண பிறகு கூட இன்னும் எனக்கு பணம் வேண்டும் என்று பெரிய செல்வந்தனாக இருக்கிற அவன் கேட்டு கொடுமை பண்ணி தற்கொலை செய்து ஊரே உலகமே இந்தியாவே பரபரப்பாகிற அளவுக்கு ஒரு செய்தியை எல்லாரும் பார்த்தார்களே. அந்த புள்ள பேசின ஆடியோவை கேட்காதவங்களே இருக்க மாட்டாங்க. அப்பா என்ன மன்னிச்சிருப்பா, என்ன அறியாம நான் தப்பு பண்றேன்பா, என்னால வாழ முடியலப்பா என்று கதறுகிறாளே, கண்ணீர் வடிக்கிறாளே, அதை பார்த்த பிறகு கூட இந்த சமுதாயத்திலே வரதட்சணை கேட்பதற்கு மனம் உண்டா? இன்னைக்கு வரைக்கும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒழித்த ஒரு விஷயத்தை பல போராட்டங்கள் மூலமாக ஒழிக்க முடியாத ஒரு செய்தியை இஸ்லாம் ஒரே ஒரு வரியில ஒழித்து விடுகிறது. வாத்து நிசா சதக்காத்தி நினைகளா, மணமகன்களை பார்த்து இறைவன் சொல்லுகிறான், மணமக்களுக்கு மண மகளுக்கு கட்டாயமாக மணக்குடையை வழங்கிவிடு. பேருக்கெல்லாம் இல்ல, வார்த்தைக்கெல்லாம் இல்ல, ஏதோ பேருக்கு சுண்ணத்துக்கு நூத்தி ஒண்ணு கூட ஐம்பத்தி ஒண்ணு கூட ஆயிரத்தி ஒண்ணு கூட எல்லாம் இல்ல. கட்டாயமாக நீ மணப்பெண்ணுக்கு மணக்குடையை திருமண மகரை கொடுத்தே ஆக வேண்டும். முதலே ரெண்டு பேருக்கு சம்மதம், அதுக்கு பிறகு இங்க மகரை நிர்ணயம் செய்யப்படுகிறது. அந்த மணமகளுக்காக வேண்டி ஒரு பொறுப்பாளர் ஏற்படுத்தப்படுகிறது. இரண்டு சாட்சிகள் நடந்து இருந்துச்சுன்னா திருமணம் அவையே முடிந்து விட்டது. இஸ்லாமிய மார்க்கம் திருமணத்தை ரொம்ப லேசா இருக்கிறது. எவ்வளவு இலேசு இஸ்லாம் என்பது ரொம்ப லேசான மார்க்க நபிகள் நாயகம் சொன்னார்களே, அதைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது. ஆனால் நம்ம சமுதாயத்தை சார்ந்ததை கஷ்டமாக்கி நம்ம பிள்ளைக்கு நிறைய போடணுங்க, அதனால கஷ்டப்பட்டு நிறைய சேர்த்து வச்சு கஷ்டம் நான் நிறைய இடங்கள்ல போய் பிச்சை எடுத்து ஊர் ஊரா தெரு தெருவா கேட்டு எத்தனை முசாஃபர்கள் வந்து நிக்கிறாங்க பாக்குறவா இல்லையா?
வா, நான் பிள்ளையை பெத்துட்டேன், ரெண்டு பிள்ளை பெத்திருக்கேன், மூணு பொம்பளை பிள்ளையை பெத்திருக்கேன், நாலு பொம்பளை பிள்ளையை பெத்திருக்கேன், என்னால கல்யாணம் பண்ண முடியாது, வரதட்சணை கேட்கிறாங்க, அதனால் பிச்சை எடுப்பதற்கு உங்களை தேடி வந்திருக்கிறேன் என்று சொல்பவர்கள் இந்த சமுதாயத்திலே இருக்கார்களா இல்லையா? இன்னைக்கு குறைஞ்சிருக்கு. இறைவனுடைய அருளால் இருபத்தி ஐந்து ஆண்டு கால பிரச்சாரத்திற்கு பிறகு பெரும்பாலும் நிறைய மாறி இருக்குது, அதனுடைய மாற்றங்கள் அடைந்திருக்கிறது என்பதிலே மாற்று கருத்தில்லை. ஆனாலும் நிகழ்கிறதா இல்லை? இன்னைக்கும் அந்த நிலைமை இருக்கிறதா இல்லையா? இறைவனுடைய பேரருளால் இந்த திருமணம் வரதட்சணை இல்லாமல், பெண் வீட்டில் கேட்கப்படாமல், நபிகள் நாயகம் சொன்னதை போல பதினேழு கிராம் மகர் கொடையை மணக்கொடையை தயார்படுத்தி மணமகனுக்கு கொடுத்து மொத்த செலவையும் மணமகன் பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போல நடைபெறுகிறது. எந்த சிரமத்தையும் பெண்ணுக்கு இல்லப்பா. அவளே தியாகம் பண்ணி குடும்பத்தை விட்டு, தாயை விட்டு, தகப்பனை விட்டு, அண்ணன் தம்பியை விட்டு, உறவுகளை விட்டு அனைத்தையும் இழந்து வருகிறார். இனிமே உன் வாழ்க்கையிலே உன்னோடு வாழ்ந்து உன் வாரிசை சுமந்து உன் வாழ்க்கைக்காக வேண்டிய தன்னை அர்ப்பணிக்க தயாரா இருக்கிறார். அப்படிப்பட்ட தியாகிக்கு நீ கூட கொடையை, நீ அவங்கள்ட்ட எதையும் கேட்காத. இப்படிப்பட்ட விஷயத்தை இஸ்லாம் மார்க்கம் நமக்கு சொல்லி இருக்கிறது. ஆனால் நாம் இந்த சமுதாயத்தில் எதை செய்து கொண்டிருக்கிறோம் என்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு விஷயம் முதலிலே. அடுத்து என்ன, இந்த திருமண வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கக்கூடிய விதத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக சொல்லித் தருகிறார். ஒரு பெண் நான்கு விஷயத்திற்காக வேண்டி திருமணம் செய்யப்படுகிறார். சமுதாயத்தில் நம்மளாம் எதுக்காக வேண்டி திருமணம் என்று உன்னை பார்க்கிறோமோ அதை சொல்லுகிறார்கள். லி மாலிகா, பொருளாதாரத்துக்காக வேண்டி ஒரு பெண் பார்க்கப்படுகிறார். வலி அசபிகா, பாரம்பரியத்திற்காக வேண்டி ஒரு பெண் திருமணம் செய்யப்படுகிறார். வலி ஜமாலிகா, அழகுக்காக வேண்டி ஒரு பெண் திருமணம் செய்யப்படுகிறார். வலி தீனிகா, மார்க்க பற்றுக்காக வேண்டியும் திருமணம் செய்யப்படுகிறார். இந்த நாளையும் சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மார்க்க பெற்று பற்றுள்ள பெண்ணை தேர்ந்தெடுத்து நீங்கள் வெற்றி அடைந்து கொள்ளுங்கள், இல்லை என்றால் உங்கள் இரண்டு கைகளும் நாசமாகும். எவ்வளவு ஆழமான அற்புதமான ஒரு செய்தி தெரியுங்களா? ஒரு திருமண வாழ்க்கை இந்த உலகத்திலே நீங்கள் இணைய போவதற்காக வேண்டி ஒரு பெண்ணுக்கும் சொல்லப்படுகிறது, ஆணுக்கும் சொல்லப்படுகிறது. நீ எதுக்காக கல்யாணம் பண்ற தெரியுமா? நான்கு விஷயத்திற்காக வேண்டி பெண் பார்க்கப்படுகிறார். அழகுக்காக பார்க்கப்படுகிறார், பாரம்பரியத்துக்காக பார்க்கப்படுகிறார், பொருளாதாரத்துக்காக பார்க்கப்படுகிறார், மார்க்க பற்றுக்காக வேண்டி பார்க்கப்படுகிறார். இதை சொல்லிவிட்டு நான்காவதாக உள்ள மார்க்க பற்றை பார்த்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள், அதுதான் இந்த உலக வாழ்க்கைக்கும் மறுமைக்கான வெற்றிக்கான அடித்தளம் என்று சொன்னார். குடும்பத்துல நிறைய இடங்கள்ல நிம்மதி இல்லாம போதில்லை, என் வாழ்க்கையில கல்யாணம் ஆனதுல இருந்து நிம்மதியே இல்லபாய் அப்படின்னு பல பேர் புலம்புறது உண்டு. ஆனா இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் உலகத்துல நிம்மதிக்கான அடித்தளம் திருமணம் என்று சொல்லுகிறது. இதை உலகத்துல வேறு யாரும் சொல்ல மாட்டார்கள்.
திருமணம் செஞ்சிட்டாலே நம்ம வாழ்க்கை என்னது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. பாய், நல்லா பாத்துக்கு பாய், நல்லா சிரிச்சுக்கு பாய், நல்லா வாழ்ந்துக்கு பாய், எல்லாம் என்ஜாய் பண்ணிக்கிங்கப்பா. இதுக்கு பிறகு எல்லாம் நம்மளால என்ஜாய் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறோம் இல்ல. இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது, நீ மன நிம்மதியை தேடுகிறாய் என்றால் அந்த மன நிம்மதி திருமணத்திலே இருக்கிறது. வமின் ஆயாத்தி அன் ஹலகலக்கும் மின் அஸ்வாஜில் தஷ்குனு இலைஹா வஜஅல பைனக்கும் மவத்தத்தின் வரஹ்மா இன்ன ஃபீ ஸாலிக லஆயாத்தில் கௌமி யதஃபக்கரூன். இறைவன் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிற வார்த்தை, அல்லாஹ்வுடைய வசனங்களை நீங்கள் அற்புதத்தை தேடுகிறீர்கள்ல, அதுல இறைவன் சொல்லுகிறான், ஒருவர் உங்களிலிருந்தே உங்கள் துணையை நாம் படைத்து உங்களுக்கிடையே அன்பையும் இரக்கத்தையும் நான் ஏற்படுத்தியிருக்கிறேன்ல, அது அல்லாஹ்வின் அத்தாட்சிகளில் உள்ளதாக இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் அமைதி பெறும் பொருட்டாக, அமைதி பெறுவதற்காக இறைவன் இதை ஏற்படுத்தியிருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மார்க்க பற்றுள்ள ஒரு பிள்ளையை நீங்கள் தேர்ந்தெடுத்து வெற்றியடைந்து கொள்ளுங்கப்பா. இஸ்லாம் நமக்கு எப்படி சொல்லுகிறதோ அப்படிப்பட்ட வாழ்க்கை, அன்பாலும் பண்பாலும் பாசத்தாலும் கருணையாலும் ஒருவனை ஒருவரை புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து வாழுகிற வாழ்க்கை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அதை கற்றுத் தருகிறது. ஒரு பெண்ணை மார்க்கப்பற்றுள்ள அடிப்படையை தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல. தொழு தொழுவு தொழுவுன்னு அவளை போட்டு திரும்ப பண்ணணுமா? தேவைப்படாது. அவளே மார்க்கப்பற்றுள்ள ஒரு பெண், அல்லாஹ்வுக்கு அடிபணிந்த அடியானாக, இறைவனை வழிபடக்கூடிய ஒரு முஸ்லிமாக, தொழுகை நிறைவேற்றக்கூடிய ஒரு பிள்ளையாக மாறிவிட்டால் அவள் எல்லா விஷயத்திலையும் பர்ஃபெக்டா பெரும்பாலும் இருப்பான். நான் துரோகம், இறைவனுக்கு துரோகம் செய்யாத வாழ்கிற வாழ்க்கையை வாழ்கிறேன், உனக்கா துரோகம் செய்ய போறேன்? கண்ணால் பார்க்காத அந்த இறைவனை நான் நம்புகிறேனே, அப்படிப்பட்ட இறைவனுக்கே துரோகம் செய்யாமல் நான் தொழுகை நிலைநாட்டுகிறேன், உண்மையை பேசுகிறேன், நேர்மையாக வாழுகிறேன், ஒழுக்கமாக வாழ்கிறேன், குடுக்கல் வாங்குகிறேன், உண்மையாக இருக்கிறேன், எல்லாரோடையும் அன்பையும் கருணையும் பாசத்தையும் பொழிகிறேன். இப்படிப்பட்ட நான் நம்முடைய வாழ்க்கையில துரோகம் செய்வதற்கான வாழ்க்கையை வாழ மாட்டேன் என்று தன்னையும் அறியாமல் ஒப்புதல் கொடுக்கிற விஷயம்தான் நான் மார்க்கப்பட்டுள்ள ஒரு ஆணையும் மார்க்கப்பட்டுள்ள ஒரு பெண்ணையும் தேர்ந்தெடுத்து திருமணம் செய்வதனுடைய அடித்தளம். எத்தனை குடும்பத்துல கல்யாணம் பண்ணிட்டு தொழுவுறது கஷ்டப்படுத்துறாங்க தெரியுமா? ஏய், எத்தனை வருஷம் ஆச்சுப்பா தொழுவ மாட்டாங்கப்பா, காலை எழுந்து சுப தொழுவ மாட்டேங்கிறாங்கப்பா, தொழுகைக்கு போக மாட்டான்பா என் கணவன். எவ்வளவோ கஷ்டப்படுறோம், கேட்டு கேட்டு பாக்குறோம், கூட்டு கூட்டு பாக்குறோம், சொல்லி சொல்லி பாக்குறோம், கஷ்டப்படுறோமா ஆதங்கப்படுறோமா இல்லையா? இதுதான் இஸ்லாம் சொல்லுகிறது. மார்க்க பற்றை பார், அவரிடத்தை மார்க்க ஒழுக்கத்தை பார், அது மாதிரி ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்து வெற்றி அடைந்து கொள். அப்படி இறைவனுக்கு கட்டுப்பட்டவராயிருந்தால் சந்தோஷமான வாழ்க்கை, விட்டு கொடுத்தலான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, பிள்ளைகளை வளர்க்கிற முறை முறையிலே இறைவன் சொன்னதை போல அவர்களுக்கு வழிகாட்டுகிற வழிகாட்டும் முறைகள்.
ஏன்னா எல்லாமே தாய் தந்தை தான் செய்ய வேண்டியிருக்கு. நம்ம நினைக்கிறோம் மதரசாவில சொல்லி கொடுப்பாங்க, காலேஜ்ல சொல்லி கொடுப்பாங்க, ஸ்கூல்ல சொல்லி கொடுப்பாங்க, அதையெல்லாம் இல்ல. இஸ்லாம் சொல்லுகிறது எல்லா பிள்ளையும் பிறக்கும் பொழுது இயற்கை மார்க்கத்திலே முஸ்லிம்களாகத்தான் பிறக்கிறார்கள். பெற்றோருடைய வளர்ப்பில் தான் அவன் யூதனாவதோ, அவன் நெருப்பு வணங்கியாவதோ, அவன் கிறிஸ்தவனாவதோ, அவன் முஸ்லீமாவதோ இருக்கிறது. பெற்றோருடைய வளர்ப்பு தான். திருமணமான பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருளால் நமக்கு ஒரு வாரிசை ஏற்படுத்துகிற அந்த பிள்ளையுடைய வளர்ப்பு இருக்குல்ல, அந்த வளர்ப்பு தான் அவன் முஸ்லீமா போவதோ யூதனா போவதோ நெருப்பு வணங்கியா போவதும் இருக்கிறது. அப்ப நமக்கு மார்க்க ஒழுக்க வேணும் இல்ல, மார்க்க பற்றி நம்ம முதல்ல நமக்கு தெரிய வேண்டும். இஸ்லாம் என்றால் என்ன? திருமறை குரானிலே சொல்லப்பட்டிருக்கிறது இஸ்லாம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையிலே சொல்லப்பட்டிருக்கிற இஸ்லாம். இந்த இரண்டையும் நம் வாழ்க்கையிலே பற்றி பிடித்தால் நபிகளாருடைய வாழ்க்கை எப்படி நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருந்ததோ, இருபத்தி மூணு ஆண்டு கால வாழ்க்கை ஒட்டுமொத்த உலகமே திரும்பி பார்க்கிற ஒரு வாழ்க்கை. எல்லா முன்மாதிரிகளும், ஒரு விஷயத்தை விட முடியாதுங்க. அரசியலிலே முன்மாதிரி, பொருளாதாரத்திலே முன்மாதிரி, குடும்ப வாழ்க்கையிலே முன்மாதிரி, பிள்ளை வளர்ப்பிலே முன்மாதிரி, கொடுக்கல் வாங்கலே முன்மாதிரி, நேர்மையிலே முன்மாதிரி, உண்மையிலே முன்மாதிரி, சகோதரத்துவத்திலே முன்மாதிரி, சமத்துவத்திலே முன்மாதிரி, எல்லாத்திலையும் முன்மாதிரி யார் இடத்துல இருந்தது? நபிகளார் இடத்துல இருந்தது. அப்படிப்பட்ட மனிதனைத்தான் மைக்கேல் ஹார்ட் என்று சொல்லுகிற ஒரு கிறிஸ்துவ எழுத்தாளர், வரலாற்று ஆசிரியர் புத்தகத்தை தொகுக்கிற வகையில நூறு பேரை தேர்ந்தெடுக்கிறார். தி ஹண்ட்ரட்ஸ் என்ற ஒரு புக்கை எழுதியிருக்கிறார். அந்த நூறு பேருல அந்த கிறிஸ்துவராக இருக்கிற அவரே நபிகளாரை கொண்டு போய் முதலிடத்திலே வைக்கிறார் என்றால் அவருடைய வாழ்க்கை, அவருடைய பண்பாடு, அவருடைய கலாச்சாரம், அவருடைய நேர்மை, அவருடைய உண்மை முதலிடத்தில் கொண்டு வைக்குது. நம்ம வாழ்க்கையை சிந்திச்சு பாருங்க, நான் எப்படி வாழ்றேன்? உண்மையிலே அல்லாஹ்வுடைய வசனத்தை கட்டுப்பட்டவனாக, திருமறை குர்ஆன் சொல்லுகிற போதனைக்கு கட்டுப்பட்டவனாக வாழுகிறேனா? நாம் இந்த கல்யாண கல்யாணத்தை கூட சிம்பிளா பண்ண சில பேர் என்ன நினைப்பாங்க தெரியுமா? ரொம்ப தான் மிச்சம் பண்றாங்க, என்னத்தை கிழிக்க போறாங்க, கல்யாணம் பண்ணா எல்லாத்தையும் போட்டு செலவு பண்ணி ஆடம்பரம் பண்ண வேண்டியதுதானே அப்படின்னு நினைப்பாங்க. நபிகளார் சொன்ன வழிமுறை. அதனால் இப்படிதான் நம்முடைய வாழ்க்கையில் செய்ய வேண்டிய, இதை விட இன்னும் கூட குறைவாக செய்து, இன்னும் பள்ளிவாசலை கூட வைத்தாலும் கூட அதுவும் இன்னும் சிறப்பு தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் நபிகளார் சொன்ன விஷயம் என்ன, அதை என் வாழ்க்கை நடைமுறைப்படுத்துகிறேன். திருமறை குர்ஆன் போல நம் வாழ்க்கை இருந்தால் உலகத்திலையும் வெற்றி, மறுமையிலும் வெற்றி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சொல் போன்ற வாழ்க்கை என் வாழ்க்கையில இருந்தால் என் வாழ்க்கையிலே குடும்ப வாழ்க்கையிலே நிம்மதி, உலக வாழ்க்கையிலே நிம்மதி, மறுமையிலும் நிம்மதி. அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்தி உல்லாஹ வ அத்தி ரசூல், அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் நீங்கள் கட்டுப்படுங்கள், வலா துப்துலு ஆமாலக்கும், உங்களுடைய அமல்களை நீங்கள் வீணாக்கி விடாதீர்கள்.
இது ஒரு அமல். திருமணம் என்பது ஒரு அமல், அது ஒரு வழிபாடு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறை. அதை என் இஷ்டத்துக்கு என் மனசுக்கு பட்ட மாதிரி செய்வது இறைவனுடைய பரக்கத்தை தராது, அருளை தராது, கருணையை தராது, அன்பை தராது, கோபத்தை தரும். இறைவன் சொன்னதை போல வாழ்ந்துட்டா இறைவனுடைய அருள் பெற்றவனாக, நிம்மதி அடைந்தவனாக இந்த உலகத்திலையும் சந்தோஷமா இருப்பேன். உலகத்துக்காக, பேருக்காக, புகழுக்காக, பெருமைக்காக எதையும் நாம் செய்ய வேண்டாம். திருமறை குர்ஆன் சொல்வதை போல உங்க வாழ்க்கை அமையும். இந்த மணமக்களுக்கும் மணமகளுக்கும் நம்ம சொல்லுகிற விஷயம் என்ன? எந்த ஒரு காரியத்தை நீங்கள் துவக்கதாக இருந்தாலும் நபிகளார் சொன்ன பிரார்த்தனையுடைய துவக்கத்தை போலதான், பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமா பைனகுமா ஃபி கைர். இறைவா, இந்த மணமகளுக்கு மணமக்களுக்கு நீ அகத்திலையும் புறத்திலையும் நன்மை உண்டாக்கு, மேலும் நன்மையான காரியத்திலே ஒன்று சேர்ப்பாயாக என்று இந்த திருமண துவாவை சொல்லிக் கொடுத்தார்கள்ல, அதுதான் இந்த திருமணத்துடைய மொத்த சாராம்சத்துடைய அடிப்படை. திருமறை குர்ஆனை போன்று உங்க வாழ்க்கை அமைத்துக் கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழ கற்றுத்தந்தார்களோ அதுபோல நம் வாழ்க்கையிலே விட்டு கொடுத்தலோடு வரக்கூடிய மணமகள் அவருடைய பண்பு எப்படியோ அது மாதிரி நீங்க விட்டு கொடுங்க. உங்களுடைய பண்பு எப்படியோ அது போல அவர்களை விட்டு கொடுக்கிற மனப்பான்மை. விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதே இல்லை, கெட்டு போவர்கள் விட்டு கொடுப்பதே இல்லை என்று சொல்றது மாதிரி நம்மள வாழ்க்கையில விட்டு கொடுக்கிறவங்க வாழ்க்கை இருந்தா அவங்கள மாதிரி ஜெயிச்ச வரலாறு உலகத்துல வேற எங்கேயும் கிடையாது. ஒரே செய்தியை சொல்லி நிறைவு செய்ய, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பாருங்க. ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு போர்க்களத்துக்கு புறப்பட்டு போற நேரத்துல ஒரு ஓட்டப்பந்தயம் ஒண்ணு வைக்கிறாங்க. யார் யார் ஓடுறா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்களுடைய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரெண்டு பேரும் ஓடுறாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட ஓட்டப்பந்தயம் வச்சு யாரா ஜெயிக்க முடியுமா? எவ்வளவு கம்பீரமான ஆளு, ஆரோக்கியமான ஆளு, எப்படிப்பட்டவங்க அவங்க. ஓட்டப்பந்தயத்துல ஓடுற நேரத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை முன்னணி ஓட விட்டு இவங்க என்ன செய்யறாங்க, அப்படியே பொறுமையா ஓடுற மாதிரி ஓட வச்சு அவங்கள ஜெயிச்சு வைக்க ஜெயிக்க வச்சிடறாங்க. உடனே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு பெரிய சந்தோஷம், நான் ஜெயிச்சிட்டேன் நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்றோம்ல, வெற்றியினுடைய உச்சத்துக்கு போய் நபிகளாரை தோற்கடித்து விட்டு அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. அந்த சந்தோஷத்தை பார்த்து நபிகள் நாயகம் சந்தோஷப்பட்டாங்க. ரசூலுல்லாஹோட ஆம்பளை ஒன்னால ஜெயிக்க முடியாதுங்க, பொம்பளை ஓடி போய் ஜெயிச்சிருக்காங்கன்னா எப்படி முடியும்? ரசூலுல்லாஹ் விட்டு கொடுத்தாங்க. என் மனைவியுடைய சந்தோஷத்துக்காக நான் விட்டு தருகிறேன், என் கணவனுடைய சந்தோஷத்திற்காக நான் விட்டு தருகிறேன். விட்டு கொடுப்பாருடைய வாழ்க்கை தான் பல பேர் கெட்டு போய் வாழ்கிறாங்க.
விட்டு கொடுக்கக்கூடிய வாழ்க்கை பாருங்க, ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு தொழிலாளி இருக்கிறான், அவன்கிட்ட பல குறை இருக்கும், ஆனா அட்ஜஸ்ட் பண்றோமா இல்லையா? முதலாளிகிட்ட பல குறை இருக்கு, அட்ஜஸ்ட் பண்றோமா இல்லையா? நாம் அட்ஜஸ்ட் பண்ணால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனையை பாருங்கள், எல்லா விஷயத்திற்கும் முன்மாதிரி என்பதை புரிந்து அப்படிப்பட்ட ஒரு முன்மாதிரியான முஸ்லிம் வாழ்க்கையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை வாழச் செய்து இன்மையிலும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் மறுமையிலும் வெற்றியடைகிற நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அற்புரிவானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹ தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.